السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد. أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الله. صدق الله العظيم. واستعاذ النبي صلى الله عليه وسلم من موت اللدغة ومن الطرد ومن الحرق، أو كما دعا النبي صلى الله عليه وسلم. கணித்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உலகம் முழுவதும் ஈதுல் அத்ஹா பண்டிகை, ஹஜ் பெருநாள் பண்டிகை மிகவும் சீரும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு பல கோடிக்கணக்கான பிராணிகள் அல்லாஹுவின் பெயரால் அறுபட்ட தருணத்தில் நாம் இந்த ஜுமாவில் வைத்திருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய செல்வங்களை வைத்து நம்மளால் முயன் முயன்ற அளவுக்கு ஆடுகளையும் மாடுகளையும் ஒட்டகங்களையும் உதுஹையா குர்பானி என்ற பெயரில் ஒரு நல்ல வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அந்த குர்பானி தரக்கூடிய பாடங்களும் அந்த குர்பானியின் மூலமாக மார்க்கம் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறது என்பதை பற்றி நாம் சற்று அலச வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். அருமையானவர்களே, குர்பானி விமர்சை விமர்சையாக கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு காலம் குர்பானி மிக குறுகிய நபர்கள் கொடுத்து வந்த காலம். இன்றைக்கு வீட்டிலே பல பிராணிகள் அறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தருணம். அல்லாஹ் நமக்கு தந்த செல்வத்தை கொடுத்து இருக்கிறோம். இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளட்டுமாக, புரிந்து கொள்ளட்டுமாக. அருமையானவர்களே, ஆடுகளை அறுத்து விட்டோம். அல்லாஹ் தந்த காசை வைத்து ஆடுகளை அறுத்தோம், கறிகளை சுவைத்து சாப்பிட்டோம், ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் அறிவர்களுக்காகவும் கொடுத்து விட்டோம். அத்தோடு அந்த குர்பானி நம்முடைய சிந்தனை விட்டு மறந்து விடக்கூடாது. மாறாக அந்த குர்பானி தரக்கூடிய அடுத்த பாடத்தையும் அந்த குர்பானிக்குள் மறைந்திருக்கக்கூடிய ஆழமான ரகசியங்களையும் நாம் புரிந்தாக வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். நீங்கள் கொடுங்கள், சக்தி இருந்தவர்கள் குர்பானி கொடுக்காதவர்கள் என்னுடைய தொழுகை தளத்திற்கு வர வேண்டாம் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய கண்டன சொல்லை பயந்து நாம் குர்பானி கொடுத்தோம்.
குர்பானியுடைய இந்த விடயத்தில் மட்டும் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் கட்டுப்படக்கூடிய போங்கு மாறி எந்த விடயத்திலெல்லாம் அல்லாஹ் என்னிடத்தில் ஏவல ஏவுகின்றானோ அனைத்து விடயத்திலையும் நான் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும். எந்த விடயத்தை எல்லாம் விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு எச்சரித்தார்களோ அந்த விடயங்களை விட்டு ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய மனோபாவங்களை உண்டாக்கிக் கொள்வதுதான் குர்பானி. உண்மையிலேயே இந்த குர்பானியை பற்றி அறிஞர்கள் மிக அழகாக கிதாபுகள் எழுதுவார்கள். ஒரு மூன்று நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு பிராணியை வாங்கி அறுத்து விட்டு போகுவது அசலான குர்பானி அல்ல. பல மாதங்களுக்கு முன்பதாக அந்த பிராணிகளை வாங்கி வீட்டில் வளர்த்து செல்லத்தை மேற்கொண்டு என் அன்பு அந்த பிராணியின் மீதும் அந்த பிராணிக்கு என் மீது அன்புகளை எல்லாம் மேற்கொண்டு கடைசி ஒரு வினாடி ஈதுல் அழ்ஹாவுடைய தொழுகை முடிந்து அந்த வினாடியுடைய தருணத்திலே நான் அந்த பிராணியை அறுக்கக்கூடிய நேரத்தில் என் மனோபாவங்கள், என் மன சிந்தனைகள், எனக்குள் இருக்கக்கூடிய அன்பை இப்பொழுது அறுக்கின்றேன், என் மனம் என்ன கூறும்? சற்று முன்வராது. அன்போடு பாசத்தோடு வளர்த்த ஆட்டை என் கையால் அறுப்பதா என்று என் கை சற்று பின்வாங்கும். இந்த நேரத்திலே என் உள்ளத்துக்குள் என்ன அன்பு இருந்தாலும், என் உள்ளத்துக்குள் என்ன பாசங்கள் குடிகொண்டிருந்தாலும், என் அல்லாஹுக்காக வேண்டி எதையும் நான் அர்ப்பணிப்பேன் என்ற தத்துவத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் குர்பானி நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய பாடமும் குர்பானிக்குள் பொதிந்திருக்கக்கூடிய ரகசிய தகவல்களும். அருமையானவர்களே, அல்லாஹ் தந்தான் இந்த ஆட்டையும் அன்பாக வளர்த்து பாசமாக வளர்த்து நம் மனங்கள் ஒத்துவராத நிலையும், நாம் கண்ணீர் வடித்த நிலையிலும், அந்த ஆடுகள் அந்த மாடுகளும் நம்மளை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்த நிலையிலும் அதை அறுத்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆடுகளை அறுத்த நாம் நம் மனங்களையும் மனோ இச்சைகளையும் அறுத்து பழக வேண்டும். மன ஆசைகளுக்கு மன இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு செல்லக்கூடிய மனோபாவத்தை மறுக்க வேண்டும் என்பதுதான் குர்பானி தரக்கூடிய அடுத்த பாடம். அருமையானவர்களே, குர்பானியுடைய அதே விஷயத்தை நீங்கள் சிந்தித்து பெருமானார் சொன்ன வாசகம் என்ன? யாருக்கு குர்பானி கொடுக்க சக்தி இருந்து குர்பானி கொடுக்காதவர்கள் என்னுடைய தொழுகை இடத்துக்கு வர வேண்டாம் என்றார்கள். இங்கு பெருமானார் குர்பானியை தொழுகையை மையப்படுத்தி இணைத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த உன்னதமான தொழுகை விடயத்தில் முஸ்லிம்களாகிய நாங்க எந்த அளவுக்கு பேணுதல் காட்டுகிறோம், அதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளைகளை பாசமாக வளர்த்து வரக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு நல்ல பெயர்களை சூட்டுங்கள். அந்த குழந்தை ஏழு வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு தொழுகை ஏவுங்கள். ஏழு வயதை தாண்டி பத்து வயதில் உங்கள் பாச குழந்தை தொழுகையை மறுத்தால் அவனை அடியுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்களே. அருமையானவர்களே, தொழுகை விட்ட உன் பிள்ளையை அடிக்கும்படி மார்க்கம் ஒரு தந்தைக்கு கட்டளையிடுகிறது என்று சொன்னால், உன்னையும் என்னையும் படைத்த ரப்புல் ஆலமீன் நாங்க தொழுகை விட்டுக் கொண்டே இருந்தால் இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு எப்படிப்பட்ட கேவல நிலைகளை தருவான், நாளை மறுமையில் எவ்வளவு பெரிய கேசத்துக்குள்ளாகுவோம் என்ற மாற்று சிந்தனை நமக்கு அவசியம். அருமையானவர்களே, தொழுகையில் மிக பேணுதல் காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது குர்பானி கற்றுத் தரக்கூடிய மிக முக்கியமான பாடம். அடுத்து குர்பானியோடு சம்பந்தம் எதை சம்பந்தப்படுத்துகிறது? யாருக்கு செல்வம் இருக்குமோ, யாருக்கு குடும்பத்துடைய தேவைகள் அன்றாட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகி மேல்மிச்சங்களாக பணம் இருக்குமோ அவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியை செல்வத்தோடு சம்பந்தப்படுத்தினார்களா இல்லையா? அந்த செல்வத்தை சம்பாதிப்பதிலேயும் அந்த செல்வத்தை செலவழிப்பதிலேயும் என் மன ஆசைகளை அறுக்க வேண்டும். காசு பணம், காசு பணம் என்று பைத்தியங்களாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம், மனிதனுக்கு தன் உம்மாவை பார்க்க நேரம் இல்லை, மனிதனுக்கு தன்னை பெற்றெடுத்து வளர்த்த வாப்பாவை பார்க்க நேரம் இல்லை. தந்தையர் தினம் நாளைக்கு இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தந்தையர் தினம் என்று ஒரு தினத்தை உருவாக்கி வைத்து ஒரு நாளைக்கு உம்மாவையும் வாப்பாவையும் பார்க்க சொல்லக்கூடிய இந்த உலகம் கேடுகட்ட உலகம். நம்முடைய மார்க்கம் அப்படி இல்லை. நீ சொர்க்கத்துக்கு போக வேண்டுமா, உன் தந்தையின் திருப்தி உனக்கு வேண்டும். நீ சொர்க்கத்துக்கு போக வேண்டுமா, உன் தாயின் காலடியில் உன் சொர்க்கம் இருக்கின்றது சொன்ன மார்க்கம். அந்த வாப்பா உம்மாவை பார்க்காம காசு பணம் காரு பங்களா லட்சியம் என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலையிலே இந்த நேரத்திலே சற்று நாம் மார்க்க சிந்தனையோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னை பெற்றெடுத்த உலகத்தில் நான் உதயமாகுவதற்கு, நான் மனிதனாக ஆகுவதற்கு காரணியாக இருந்த என்னுடைய வாப்பா அம்மா, என்னுடைய அத்தா அம்மா, என் தாய் தந்தையர்களை நான் எப்படி போஷிக்கின்றேன், அவர்களை எப்படி அரவணைக்கின்றேன், அவர்களுடைய அன்பையும் அவர்களுடைய ஆதரவாத்தையும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வருகிறேனா என்பதையும் இந்த நேரத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, காசு பணம் காசு பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ரெண்டு விடயத்தை கவனிக்க வேண்டும். ஒன்று, அந்த காசையும் பணத்தையும் திரட்டக்கூடிய பொருளாதார திரட்டலில் மார்க்கம் சொல்லி தந்திருக்கக்கூடிய முறைகளை முழுமையாக பேண வேண்டும். அங்கு மன ஆசைகளுக்கு வீடு கட்ட வேண்டும், தங்கச்சிக்கு வீடு கட்டி கொடுக்கணும், பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுக்கணும் என்பதற்காக வேண்டி எப்படியும் காசை திரட்டி விடலாம் என்ற கொள்கைக்கு முஸ்லிம்கள் வந்துவிடக் கூடாது. அந்த மன ஆசைகளை அறுக்க வேண்டும். ஆடு அறுத்த நீங்கள் சம்பாதிப்பதில் ஏற்படக்கூடிய மன எழுச்சிகளை அறுங்கள்.
இங்கு என்னுடைய அல்லாஹ் நான் எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். முஹம்மது ரசூலுல்லாஹ் சம்பாதிப்பதற்கும் பொருளீட்டுவதற்கும் என்ன முறைகளை கையாள சொன்னார்களோ அந்த முறை என்ன என்பதை படியுங்கள். மார்க்க அறிஞர்களிடத்திலே கேளுங்கள். இந்த தொழில் கூடுமா, இந்த தொழில் கூடாதா, இந்த நிறுவனத்தில் நான் வேலை செய்யலாமா, இந்த நிறுவனத்தில் நான் முழு ஊழியராக இருக்கலாமா கூடாதா என்ற மார்க்க சட்டத்தை புரியுங்கள். மன எழுச்சிகளை தூக்கி எறிந்து அறுத்துவிட்டு அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் சொன்ன சட்டத்துக்கு உட்பட்டு வர வேண்டும் என்பதை குர்பானி நமக்கு தத்துவமாக உணர்த்துகிறது. அருமையானவர்களே, இந்த குர்பானி அறுத்து முடித்து விட்ட நாம் சம்பாதித்தது அல்லாஹுடைய கிருபையால் ஹலாலை கையாளுகிறோம். ஹலாலை முடிந்த அளவுக்கு கையாண்டு வருகின்றோம். பல இளைஞர்கள் ஹராம் இருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றாட அவர்களுடைய வாட்ஸ்அப்பின் மூலமாக கேட்கக்கூடிய கேள்விகள், இந்த தொழில் கூடுமா கூடாதா, இந்த சம்பாத்தியம் செய்யலாமா கூடாதா, இந்த ஊழியம் செய்யலாமா கூடாதா என்ற கேள்விகள் பெரும் மகிழ்ச்சிகளை தந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், சம்பாதித்து கஷ்டப்பட்டு பாடுபட்டு ஹலாலோடு சம்பாதித்து விட்டு அந்த பணத்தை என் மனோ இச்சையின் பிரகாரம் செலவழிக்க முடியாது, என் மனோ ஆசைகளுக்கு கட்டுப்பட்டதை செலவழிக்க முடியாது. நான் எங்கு செலவழிக்க வேண்டும், எவ்வளவு செலவழிக்க வேண்டும், எப்படி செலவழிக்க வேண்டும் என்ற வரை முறைகளையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக துல்லியமாக எடுத்து தந்திருக்கிறார்களே, அந்த துல்லியத்தின் பக்கம் நாங்கள் பயணிக்க வேண்டும். என் மன ஆசைகளை அறுத்து விட வேண்டும். ஆட்டையும் மாட்டையும் ஒட்டகத்தையும் குர்பானை கொடுத்த நாம் சம்பாதிப்பதிலும் சம்பாதித்த பணங்களை செலவழிப்பதிலும் இருக்கக்கூடிய மன ஆசைகளையும் அறுக்க வேண்டிய கட்டாயத்தை இந்த குர்பானி நமக்கு கற்றுத் தருகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அருமையானவர்களே, இந்த குர்பானின் மூலமாக நாங்கள் ஒவ்வொரு இடத்திலேயும் அல்லாஹ்வுடைய கடமைகளை பேணி நடக்க வேண்டும் என்ற மன உணர்வுகளையும் உறுதிகளையும் எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையால் லட்சோ லட்ச மக்கள் அல்லாஹ்வின் புனித ஆலயத்தை கஅபாவை சுற்றி அரஃபாத்துடைய மைதானத்திலிருந்து பெருவெளிகளை பிரார்த்தனை செய்து முடித்துவிட்டு ஹஜ்ஜை மப்ரூர் ஹஜ்ஜை மக்பூலை முடித்துவிட்டு தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய தருணம். இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு மாற்று சிந்தனைக்கு வர வேண்டும். அல்லாஹ் எனக்கு காசை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு பணத்தை தந்திருக்கிறான், என் பணத்தை வைத்து அனுபவித்துக் கொண்டு நான் இன்னும் ஹஜ்ஜு செல்லாமல் இருக்கின்றேனே, இறை கோபத்தையும் இறைவனுடைய சாபத்துக்கும் நான் ஆளாகிவிடக் கூடாதே என்ற ஒரு துடிப்பு நமக்கு வேண்டும். சில வாரங்களுக்கு முன்பதாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அஜ்ஜுல் ஹஜ்ஜ, ஹஜ்ஜுடைய கிரிகைகளை ஹஜ்ஜு செய்யக்கூடிய காரியத்தை தீவிரப்படுத்துங்கள், அவசரமாக ஹஜ்ஜுக்கு செல்லுங்கள், உங்களுடைய உலகத்துடைய என்ன பிற காரியங்களை தள்ளி போடுங்கள், சீக்கிரம் ஹஜ்ஜுக்கு முனைப்பு காட்டுங்கள் என்பதை சொன்னேன். இந்த குர்பானியுடைய நேரத்தில் ஆடுகளை மாடுகளை அறுத்து விட்ட நாம் நம் மனோ இச்சைகளை அறுத்து மிக சீக்கிரமாக தர காக்கும் தரக்கூடிய காசுகளின் மூலமாக ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு நாம் முனைய வேண்டும் என்பதையும் இந்த நல்ல தருணத்தை நாங்கள் எல்லாம் சபதம் எடுக்க கடமை பற்றிருக்கிறோம். அருமையானவர்களே, நாம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த மார்க்கம் வெறும் இந்த உதுஹியாவின் மூலமாக சில காசுகளையும் சில கறிகளையும் நம்மிடத்தில் அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை. இந்த காசுகளை இந்த கறிகளை அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. உங்களுக்கு ஓதிக்கப்பட்ட ஆயத்து வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். இந்த ஆட்டுடைய மாமிசத்துடைய கறிகளோ ரத்தங்களோ உங்களுடைய இறைவனை சென்றடைவது கிடையாது. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இறைபக்தி, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இறையச்சம், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தக்வா, இதுதான் அல்லாஹுவை போய் சேரும். குர்பானியை கொடுத்து விட்ட நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய சக்கரத்துக்குள், எங்கள் வாழ்க்கையினுடைய இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் தக்குவா என்ற இறைபக்தியை, இறையச்சத்தை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான். என் பேச்சை, மூச்சை, என் நடவடிக்கைகளை, என் குடும்ப வாழ்க்கைகளை, என் சம்பாதிப்பின் நகர்வுகளை, என் மன எழுச்சிகளை, என்னுடைய மார்க்கத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை, இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அனைத்தையும் துல்லியமாக என் அல்லாஹ் அறிந்து கொண்டிருக்கிறான். அந்த அல்லாஹ்வின் நீதிமன்றத்தில் நான் நிறுத்தப்படுவேன். என் வினாடிக்கு வினாடி அல்லாஹ் கேள்வி கேட்பான். நான் எப்படி பதில் சொல்வேன் என்ற மன உந்துதலை, மன அழுத்தத்தை உண்டாக்கிக் கொள்வதற்கு பெயர் தக்குவா. அருமையானவர்களே, யாரிடத்திலே தக்குவா வந்து விடுமோ அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வார்கள். அவர்கள் அல்லாஹ் சொன்ன கடமைகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றுவார்கள். வெறும் குர்பானியோடு மட்டும் தனது மார்க்க கடமைகளை நிறுத்திக் கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் என்னை எதை செய்ய சொல்லியிருக்கிறான், எதை செய்ய வேண்டாம் என்று இருக்கிறான் என்பதற்கு முன்னுரிமை வழங்கி அத்துணை தருணத்திலும் அத்துணை நிலைகளிலும் சிரமத்திலும் செழிப்பிலும் வறுமையிலும் செழிப்பிலும் நோயிலும் சுகத்திலும் உள்ளூரிலும் வெளியூரிலும் அல்லாஹ்வின் கடமைகளை பரிபூர்ணமாக நிலைநாட்டுவார்கள். அந்த நிலைநாட்டுதலை தான் குர்பானி அடுத்த நிலை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. அருமையானவர்களே, இந்த தக்குவாவை உருவாக்கிக் கொள்ளுங்கள். யாரிடத்தில் உண்மையான தக்குவா வந்து வருமோ அவர் முழு மனித சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாக, முழு மனித சமுதாயத்துக்கு ஏற்படக்கூடிய சோக நேரத்தில் தன்னை அதற்காக அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். ஒரு புறத்திலே பெரும் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு ஈதையெல்லாம் கொண்டாடி முடித்துவிட்டு நம் உடன்பிறப்புகள் எல்லாம் ஹஜ்ஜிலிருந்து வர இருக்கிறார்கள். அவர்களை ஆனந்தத்தோடு வரவேற்று கட்டி அணைக்க வேண்டும் என்ற ஒரு பெரும் மகிழ்ச்சியில இருந்த நேரத்தில் இந்தியாவே சோகம், முழு உலகமே சோகம். நேற்று அகமதாபாத்தில் நடந்துவிட்ட விமான விபத்து, அகமதாபாத்தில் நடந்துவிட்ட அந்த விமான விபத்து முழு உலகத்தையும் சோகத்தில் மூழ்கடித்திருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த சோகத்தில் பங்கெடுக்க வேண்டும். அருமையானவர்களே, புறப்பட்டு சரியாக மூணே கால் நிமிடத்துக்குள் இருநூத்தி நாற்பது நபர்களுடைய உயிர் கரியாய் கட்டையாய் போய்விட்ட ஒரு நிலையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யாருக்கோ நடந்தது என்று சுயநலவாதிகளாக முஸ்லிம்கள் இருக்க முடியாது. அகமதாபாத்திலிருந்து புறப்பட்டு ஒன்னு முப்பத்தி எட்டுக்கு புறப்படக்கூடிய விமானம் ஒன்னு முப்பத்தி ஒன்பதுக்கு விமான இடத்திலிருந்து விமான கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடிய அறிக்கை முப்பத்தி ஒன்பது முடிவதற்குள் அந்த கதை முடிந்து விடுகிறது. நூத்தி இருநூத்தி முப்பது பேர்கள் கரிக்கட்டையாக விழுந்த சோக நிலை. அருமையானவர்களே, இந்த நிலை மறுகணத்தோடு சிந்திக்க வேண்டும். எல்லா விதமான பாதுகாப்புகளும் செய்யப்பட்டது. இந்தியாவிலே செய்யப்படக்கூடிய இந்திய விமானம் மிக அதிகமாக காசு கொடுத்து வாங்கப்படக்கூடிய இந்த ரக ஆனால் நிமிடத்தில் செயலிழந்து விட்டது. மனிதன் திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது, கம்ப்யூட்டர்கள் அனைத்தும் சரி செய்யப்பட்டிருக்கிறது. அத்தனை பேருடைய கையெழுத்துக்கு பிறகுதான் விமானம் மூடப்படுகிறது. விமான அதிகாரி, அதற்கு பிறகு பல அதிகாரிகள், அதற்கு பிறகு பல அதிகாரிகள், முழு ஒப்புதல் வழங்கப்பட்டு விமானத்தின் அனைத்து பார்ட்ஸுகளும் விமானத்தின் அனைத்து பார்ட்ஸுகளும் மிக துல்லியமாக சரியாக இயங்குகிறது என்று கையெழுத்து இடப்பட்ட பிறகுதான் ஒரு விமானம் புறப்பட வேண்டும். அப்படி புறப்பட்ட விமானம் மூன்றே நிமிடத்தில் கீழே விழுந்து இருநூத்தி முப்பது பேர்கள் கரிக்கட்டையாக ஆகிவிட்டார்களே. இது மறுகணம் எதை நமக்கு எடுத்து காட்டுகிறது? மனிதன் எந்த திட்டமிடுதலும் செய்யலாம், மனிதனுடைய திட்டமிடுதலின் பிரகாரம் இந்த உலகம் நடைபெறாது. மனிதனுடைய திட்டத்தை தாண்டி ஒரு ஆன்ம சக்தி இருக்கிறது, ஒரு அல்லாஹ்வின் திட்டம் இருக்கிறது, ஒரு அல்லாஹ்வின் ஏற்பாடு இருக்கிறது. அது அத்தனை பேருடைய திட்டத்தின் நிமிடத்தில் செயலிழக்க வைத்துவிடும். அல்லாஹ்வின் திட்டமே வெல்லும், அல்லாஹ்வின் திட்டமே என்றும் என்றும் வெல்லும் என்ற ஒரு உறுதிப்பாட்டையும் என்ற ஒரு ஆழமான பாடத்தையும் இந்த விமான விபத்திலிருந்து நாங்கள் பாடம் கற்க வேண்டும். அருமையானவர்களே, எத்தனை பேருடைய உயிர்கள் போய்விட்டது, என்னென்ன கற்பனையோடு போயிருப்பார்கள், என்னென்ன சிந்தனைகளோடு போயிருப்பார்கள், சமூக சிந்தனையோடு, குடும்ப சிந்தனைகளோடு, நண்பர்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக எல்லாம் புறப்பட்டவர்கள் நிமிடத்தில் கனவுகள் கலைந்து விட்டது. திருமணம் முடித்த ஒரு தம்பதி, திருமணம் முடித்த ஒரு தம்பதி நான்கு மாதத்துக்கு பிறகு தன் கணவனை லண்டனிலே சந்திக்க வேண்டும் என்ற கற்பனையோடு புறப்படுகின்றாள், கரிகட்டையாக மாறிவிடுகின்றாள். லண்டனில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கேரளாவிலிருந்து சென்னை வந்து, சென்னையிலிருந்து அகமா அகமதாபாத் புறப்பட்டு அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு சிகிச்சைக்காக சென்ற கேரளாவை சார்ந்த ஒரு டாக்டரின் கனவுகள் தகர்ந்து போனது. அருமையானவர்களே, ஐம்பத்தி மூன்று மாணவர்கள் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு லண்டனிலே மருத்துவ படிப்புக்காக புறப்பட்டு மருத்துவராக ஆக வேண்டும் என்று புறப்பட்ட ஐம்பத்தி மூன்று மாணவர்கள் கரிக்கட்டையாக கனவுகள் கரைந்து போய்விட்டது. இது எல்லாம் நமக்கு என்ன என்ன பாடத்தை கற்றுத் தருகிறது? மனிதா, நீ ஒன்றை நாடுகின்றாய், நீ ஒன்றை திட்டம் போடுகின்றாய். என்னுடைய அரசியலே ஒரு திட்டம், என்னுடைய ராணுவ படை ஒரு திட்டம், அதுதான் வெல்லும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அன்தும் துரீதூன், நீங்கள் எல்லாம் நாடுகிறீர்கள். வ அன உரீத், அல்லாஹ் சொல்லுகிறான், வ அன உரீத், நானும் ஒன்றை நாடுகிறேன். நீ ஒரு திட்டம் போடுகிறாய், நான் ஒரு திட்டம் போடுகிறேன். கானல்லதி அரத், கானல்லதி அரத், நான் எதை நினைத்தவனோ அதுதான் நடக்கும் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை குதுசிலே சொல்லி காட்டினார்களே, அந்த ஹதீஸ் இன்றைக்கு நினைவுக்கு வருகிறது. அருமையானவர்களே, நாங்கள் எத்தனையோ திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கலாம். என்ன திட்டம் போட்டாலும் சரி, அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் ஒரு கணம் எதுவும் நடக்காது என்ற ஈமானிய பாடத்தை இந்த விமான விபத்தின் மூலம் நாம் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அடுத்த நாள் வாழ்வோமா, அல்லது அடுத்த நாள் இருப்போமா, அடுத்த வினாடி இருப்போமா என்று எந்த விதமான உத்தரவாதம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கையினுடைய கவளத்தை உணவை எடுத்து வாயிலே போட்டு மென்று தொண்டைக்குள் இறக்குவேனா என்று எனக்கு மன நிம்மதி கிடையாது. ஒரு கையிலே எடுத்த தண்ணீரை குடிப்பேனா என்று எனக்கு மன நிம்மதி கிடையாது. கண்ணுடைய கண் இமையை தூக்கிவிட்ட நான் கண் இமையை மூடுவேனா என்று இந்த உலக வாழ்க்கை மீது நம்பிக்கை இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த ஹதீஸை துல்லியமாக நேற்று நடந்த விமான விபத்து நமக்கு பாடம் நடத்துகிறது. அருமையானவர்களே, இந்த நேரத்தில் நாம் எல்லாம் சோகத்தில் பங்கெடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிப்புக்குள்ளான மக்கள் யாராக இருக்கலாம், எவர்களாக இருக்கலாம், அத்தனை பேர்களும் மனிதர்கள், அத்தனை பேர்களும் இறைவனோட அடியார்கள், அத்தனை பேர்களும் ஆதமுடைய பிள்ளைகள் என்ற மன நிறைவோடு அவருடைய சோகத்தில் நாம் எல்லாம் பங்கு பெற்று அடுத்து நம்முடைய நடவடிக்கைகள். நான் இன்றைக்கு ஜும்மாவில் இருக்கிறேன், ஜும்மா தொழுது முடிப்பேனா என்று என்னால் சொல்ல முடியாது, அசர் தொழுகை அடைவேனா என்று சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், குர்பானிகளை அறுத்து விட்ட நாம், இனி நம்முடைய நஃப்ஸையும் நம் ஆன்மாக்களையும் மன எழுச்சிகளையும் அறுத்துவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளையை நோக்கி பயணிக்க வேண்டிய தருணம் இது. அருமையானவர்களே, இந்த நல்ல நேரத்தில் நாமெல்லாம் இந்த சபதத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த உலக வாழ்க்கை என்னால் எதுவும் சாதித்து விட முடியாது. இந்த உலக வாழ்க்கையுடைய வினாடிக்கு வினாடி அல்லாஹ்வுடைய உதவி இருந்தாலே நான் சாதிக்க முடியும். அந்த அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அதை கேட்பேன். அந்த அல்லாஹுவால் அறிமுகப்படுத்த முஹம்மது ரசூலுல்லாஹ் எங்கள் வாழ்க்கைக்கு எதையெல்லாம் திட்டங்களாக தந்தார்களோ அதை எடுத்து நடப்போம் என்று இந்த நல்ல நேரத்தில் சபதம் எடுத்துக் கொள்வோம். அல்லாஹ்விடத்தில் எல்லா நேரத்திலும் பாதுகாப்பை தேடிக்கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள். யா அல்லாஹ், பாம்பு கடியிலிருந்தும் தண்ணீரில் மூழ்கி சாகுவதிலிருந்தும் நெருப்பு கரித்து நெருப்பு கரித்து சாகுவதிலிருந்தும் மேலிருந்து கீழே விழுந்து சாகுவதிலிருந்தும் என்னை நீ பாதுகாத்து விடுவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை சொல்லித் தந்தார்களே, அந்த துஆக்களை சொல்லியே நம்முடைய வாகனங்களை ஓட்ட வேண்டும். அது இரு சக்கர வாகனங்களாக இருக்க வேண்டும், அல்லது சைக்கிளாக இருக்கட்டும், நாலு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், அல்லது விமானத்தில் பறந்து செல்லக்கூடிய பயன்களாக இருக்கட்டும். அருமையானவர்களே, எல்லா நிலையிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அந்த துஆவோடு செல்வோம். அதற்கு பிறகு எது நடக்குமோ எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் அல்லாஹ் எழுதி வைத்துதான் நடக்கும். அந்த விதியை நம்ப வேண்டும். நல்லதோ கெட்டதோ உன் இறைவன் உனக்கு எழுதப்பட்ட விதி நடந்தே தீரும். அதை புரிந்து கொள்ள வேண்டியது முஸ்லிம்களுடைய தலையாய கடமை என்று நாம் நம்பி எல்லா விதமான தற்காப்புகளை கையாள்வதுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த துஆக்களையும் படித்துக் கொண்டு நம்முடைய உலக வாழ்க்கையில் எடுத்து செல்வோம். வல்ல அல்லாஹ் நமக்கு அந்த நல்ல வாக்கியத்தை தரட்டுமாக. ஆடுகளை மாடுகளையும் குர்பானி கொடுத்து விட்டனா நம் மனோ இச்சைகளையும் அறுத்து எறியக்கூடிய நல்ல பண்புள்ள மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. எல்லா விதமான விபத்துகளை விட்டு அல்லாஹ் நம் நம்மையும் நம் சமுதாயத்தையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.